ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வெளியில் எங்கேயா ட்ராவல் பண்ணாலும் சரி, இல்லை கோயிலுக்கு எங்கேயாவது வெளில போனாலும் சரி, ஒரு பேக் வந்து பார்த்தீங்கன்னா இது ஏசர் Laptop வாங்கல எனக்கு இந்த கொடுத்த பேக்கு. இந்த பேக்கை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜிப்பு கிப்பு எதுவுமே இல்லை. இதுக்கும் பஞ்சர் நிறையா ஒட்டியாச்சு. கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இல்லை. இந்த பழைய பேக்குக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா புதுசாக ஒன்று வாங்கலாம் அப்படின்ட்டு அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் குறைஞ்சது ஒரு ஒரு வருஷமாக செக் பண்ணேன். அதில் செக் பண்ணி வாங்கின பேக் தான் இந்த பேக்கு. இந்த பேக் ஓப்பன் பண்ணுவோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா அமேசான் ஃப்ளிப்கார்ட் ரெண்டுலேயுமே சேம் ப்ரைஸாக இருந்துச்சு. ஃப்ளிப்கார்ட்டில் வந்து நான் சூப்பர் காயின் யூஸ் பண்ணதுனால எனக்கு ஒரு ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட் ஆயிடுச்சு. ஐம்பது பத்து ஐம்பத்தி ஆறு ரூபா டிஸ்கவுண்ட் ஆச்சு. உங்கள்கிட்ட ஃப்ளிப்கார்ட் சூப்பர் காயின் இருந்துச்சு அப்படின்னா ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கிக்கோங்க, இல்லை அப்படின்னா அமேசானில் வாங்கிக்கோங்க. அமேசானில் வாங்குறதுக்கு இந்த வீடியோ கீழே telegram link இருக்குது, அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும். இது வாங்க ஓப்பன் பண்ணிடுவோம். பேக்கிங்லாம் பரவாயில்ல, ஆனால் அந்த இதெல்லாம் டேமேஜ் இருக்குது. இந்த பேக்கை என்கிட்ட கொடுத்துட்டு போய் ஒரு மணி நேரம் தான் இருக்கும். வர வர ஃப்ளிப்கார்ட்டு எந்த ஒரு இதுவுமே இல்லை, அந்த அளவுக்குலாம் பாக்ஸு எதுவுமே இல்லை. ஆனால் சார்ஜ்லாம் பிடிக்கிறாங்க, எதுக்கு தான் இப்படி பிடிக்கிறாங்கன்னு தெரியல. நான் இந்த கலர் வாங்கினேன். இது ஐம்பத்தஞ்சு லிட்டரு ட்ராவல் பேக்கு. இதே பேக்கை வந்து பார்த்தீங்கன்னா சேம் ப்ரைஸாக தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு பேக் ஒன்று வாங்கினேன், அது அந்த அளவுக்கு சூட்டப்பாக இல்லை. இது இந்த பேக்கை வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக பார்த்துருக்கேன். இப்போ தான் இதை வாங்குறேன். இதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்துருவோம். ஏன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் அமேசானில் செக் பண்ணி பார்த்தேன், ரிவ்யூலாம் நல்லா தான் கொடுத்துருந்தாங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா பேக்கு நல்ல ஒரு இருக்குது, நல்லா அகலமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த இதெல்லாம் அதில் காமிக்கலை. ஆனால் வந்து இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது நம்ம இந்த இடுப்பில் மாட்டிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இமேஜில் இல்லை, ஆனால் இங்கே இருக்குது. இது வந்து நம்ம இடுப்பில் மாட்டிக்கிற மாதிரி பெல்ட்டு மாதிரி, இது தோலில் மாட்டிக்கிற மாதிரி. இதுக்கு இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு சில நேரத்தில் நானே இது ரெண்டையும் பிடிச்சி இப்படி கட்டிச்சுட்டு தான் போவோம். நம்மள நான் என்னோட உட்பட நிறைய பேர் மாதிரி தோலில் மாட்டிக்கிட்டு போகல போவோம். ஆனால் இந்த இதுவுமே கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இது கொஞ்சம் வித்தியாசமாக கொடுத்துருக்க மாதிரியே இருக்குது. எனக்கு இதை பார்த்தீங்க அப்படின்னா இது தனியாகவே கொடுத்துருக்காங்க. இது இங்கேருந்து கொடுத்துருக்காங்க, இதை இங்கே கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல. ஆனால் நிறையா ஒர்க்கு இருந்திருக்கும் போலக்கு இந்த பேக்குக்கு. இதை ஓப்பன் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜிப்பை திறப்போம். இந்த ஜிப்பை திறந்தோம் அப்படின்னா பாலாக இருக்குது. சும்மா ஒரு அடி பாட்டில் இது மாதிரி வச்சுக்கலாம், நல்லா இருக்குது. ஒரு ஜிப்பு.
இது வந்து லைலான் குவாலிட்டிங்க. இது நீங்கள் வந்து ரஃப் குவாலிட்டியாக இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரஃப் குவாலிட்டியாக லைலான் குவாலிட்டி. பேக் வந்து அந்த அளவுக்கு வெயிட் வெயிட் இருக்காது. ரெண்டாவது ஜிப்பு இது. இந்த ரெண்டாவது ஜிப்பு பார்த்தீங்க அப்படின்னா அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்குது. இதை விட இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. இதுக்குள்ளே இன்னொரு ஜிப்பு இருக்குது. ரெண்டு பாக்கெட் இருக்குது. இந்த பவர் பேங்கு, இந்த மாதிரி சார்ஜர், இது மாதிரிலாம் அந்த இடத்துல வச்சுக்கலாம். அது இல்லாமல் இங்கிட்ட ஒரு உள்ள ஒரு ஜிப்பு இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரடி கூட இருக்காது, சும்மா சின்னதாக தான் இருக்குது. ஒரு ஏதாவது ஒரு சின்ன குட்டியாக வச்சுக்கலாம். மொபைலை தான் வச்சுக்க முடியும், யாருக்கும் தெரியாமல் வச்சுக்கிட்டா தான் வச்சுக்க முடியும். மற்றபடி அதில் ஒன்றும் இல்லை. அப்படி இந்த ஜிப்பை வந்து வேறு மாதிரி தாங்க ம மடிச்சு விட்ருந்தாங்க அப்படின்னா அந்த ஜிப் இருக்கிறது தெரியாது. ஆனால் இப்போ ஜிப் இருக்கிறத பார்த்தா யாருமே திறக்க தான் செய்வாங்க. சரி, அடுத்தது இங்கே இருக்க ஒரு ஜிப்பு. எல்லாமே ஆனால் சிங்கிள் ஜிப்பு தான் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா டபுள் ஜிப்பு கிடையாது. இதில் டபுள் ஜிப்பு அங்கேயே இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு லேப்டாப்பு இந்த மாதிரி இதெல்லாம் இதில் கேரி பண்ணிக்கலாம், இதில் எடுத்து வச்சுக்கலாம். இதுலேயும் பாருங்கள் நிறையா இருக்குது. எந்த இதில் வச்சுக்கலாம். இதில் வந்து ரெண்டாவது இந்த ஒரு இதை எடுத்து விட்டீங்க அப்படின்னா இதுக்குள்ளேயும் எடுத்துக்கலாம். இங்கே தான் நம்ம லேப்டாப் இதெல்லாம் ஸ்டோரேஜ் இது பண்ணி வச்சுக்க முடியும். அதுக்கு வந்து எந்த ஒரு ஜிப்பும் இல்லை. அதை அப்படியே இந்த இது இந்த இதை போட்டு அப்படியே மூடிட வேண்டியதான். அப்புறம் மெயினாக வந்து சுருக்கு பை கொடுத்துருக்காங்க. சுருக்கு பை இது எங்கேருந்து வருது? இந்த இங்கேருந்து வருது. இந்த சுருக்கு பை எதுக்குன்னு தெரில, அந்த சுருக்கு பை கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து டவுசர் பையில் வச்சுருப்பாங்க. பழைய ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எண்பது தொண்ணூறுலாம் டவுசர் தைச்சாங்கன்னா மாதிரி ஒரு பை கொடுப்பாங்க. அந்த பையை இதில் ஒன்று வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ அவ்வளோதான் இந்த பேக் உள்ள உள்ளதெல்லாம். இந்த இடத்துல வந்து பவர் சார்ஜர் கொண்டு வர்றதுக்கு மாதிரி பின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் எங்கே கொடுக்குறதுன்னு தெரில. இப்போ இதுக்குள்ளே தான் கொடுக்கலாம். இது அந்த அளவுக்கு ஒன்றும் இதில் கொடுக்கலையே. இந்த ஹோல்ஸ் எல்லாம் எதுவுமே கொடுக்கல. ஆனால் வந்து இந்த இடத்துல எதையோ வச்சுருக்காங்க. ஏன்னா ஒரு சில நேரத்தில் சார்ஜர் மாதிரி தான் அந்த ஒரு பாயிண்ட்லாம் கொடுப்பாங்க ஒரு சில இதில். ஆனால் இந்த இதில் அந்த மாதிரி ரப்பர் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, அந்த ரப்பருமே பழசு, எல்லாம் வெடிச்சு போய் கிடக்குது. இது வரையிலே வெடிச்சு போய் வருது. இந்த பேக்கை என்னைக்கு மேனுஃபேக்சர் மேன் இது பண்ணாரோ பேக்கிங்லேயே போட்டு வெடிச்சு போச்சு போல இருக்கு. நெக்ஸ்ட்டு அவ்வளோதான். சைடில் எதுவும் இருக்கா? சைடில் எதுவுமே இல்லை.
சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் can இருக்குது. இந்த வாட்டர் கேன்களை வைக்கலாம். தாராளமாக ஒரு லிட்டர் வாட்டர் can வைக்கலாம். இந்த சைடும் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் can வைக்கிறதுக்கு இருக்குது. இது வந்து மற்றபடி இதை எடுத்து விட்ற வேண்டியதான். இது வந்து நம்ம லென்த் அகலப்படுத்திக்கிற மாதிரி. மற்றபடி இந்த இடத்துலலாம் எதுவுமே இல்லை. அதெல்லாம் ஜிப்பான்னு பார்த்தாலும் ஜிப் இல்லை, விட்டுருவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இதை ரெயின் கோட்டு போட்டு மூடணும். இந்த பேக்கு சம்டைம் வந்து நான் அதிகப்படியான வெளியில் பயணம் பண்ணுற போது ரெயின் கோட் மாதிரி ஏதாவது போட்டு மூடிட்டு போனால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அதை விட ரொம்ப கஞ்சனாக இருப்பான் நம்மளுக்கு. நான் பேக்கு கிட்டத்தட்ட பரவாயில்ல, இதை அப்படியே வச்சு மூடிட்டு போயிட வேண்டியதான். இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரப்பர் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த சைட்லலாம் ரப்பரு. ஒரு சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கயிறு வச்சு இப்படி இறுக்கி கட்டுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதில் அப்படி கொடுக்கல. ஆனால் இந்த பேக்கை மட்டும் நீங்கள் மடிச்சு வச்சுட்டு போனீங்கன்னா கீழே விழுந்துடும். ஏதாவது ஃபுல்லாக அந்த பேக்கு ஃபுல்லாக ஒரு அரை பேக்காவது வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதுக்குள்ளே வச்சுட்டு போனால் மட்டும்தான் நனையாது. அதாவது இப்படி மாட்டிக்கிட்டு போயிடணும். இழுத்து பிடிச்சி மாட்டி கப்புன்னு பிடிச்சிருக்கும், அவ்வளோதான். இந்த பேக்கை நீங்கள் வாங்கலாமா அப்படின்னா தாராளமாக வாங்கலாம். ஒரு நீங்கள் ஒரு ட்ராவல் பேக் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா வாங்கிக்கலாம். ஏன்னா இது எனக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுனால இதுக்குள்ளே இதில் வச்சிடலாம். இந்த இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இமேஜ்லலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சின்ன கட்டை மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இங்கே கொஞ்சம் பெருசாகவே கொடுத்துருக்காங்க. இமேஜில் ஒன்று பார்க்குற ஒன்று இருக்குது, ஆனால் இங்கே வர்றது ஒன்று இருக்குது. பரவாயில்ல, ஒரு நல்ல பேக்கு. ஒரு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வாங்கலாமான்னா தாராளமாக வாங்கலாம். நான் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கேன். எனக்கு ஒரு ஆஃபருங்கிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு அறுபது ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி வாங்கினேன். ரொம்ப நாளாக இந்த பேக் வாங்கணும்னு ஆசை, அதனால் வாங்கிட்டேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டேன். அப்புறம் இந்த பொம்மை இதெல்லாம் வந்து ஸ்டிக்கர் தாங்க, இதெல்லாம் எதுவுமே இல்லை. இதெல்லாம் வந்து டிசைனுக்கு தான், இது எந்த ஒரு ஃபீச்சருமே கிடையாது. நிறைய பேக்கில் இந்த மாதிரி தான் வரும், நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் மெயினாக சொல்லணும்னு நினச்சா இது ஐம்பத்தஞ்சு லிட்ரு ட்ராவல் பேக்கு. இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைஸ் கம்மியாகவும் இருக்குது. இதுலேயே ஐம்பத்தஞ்சு ட்ராவல் பேக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு மாதிரி சைஸும் இருக்குது. ஐம்பத்தஞ்சு ட்ராவல் பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபேமிலியாக கொண்டு போகிற மாதிரி பேக்கும் இருக்குது. அதுமாரி சீ சீப்பஸ்ட்டாக ஒரு ஐநூறுரூவா அறநூறுவாய்க்கு மேலே வாங்கினா தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவை இது மாதிரி பேக் எடுக்கிறீங்க இல்லை வேறு ஏதாவது அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்குறீங்க அப்படின்னா அந்த வீடியோ கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதில் போய் என்னோடய telegram சேனலுக்கு போவோம். அங்கே போய் பார்த்தீங்க அப்படின்னா அமேசான் ஃப்ளிப்கார்ட் அதுலேயே நிறையா பொருள் லிஸ்ட் ஆயிருக்கும். ஒரு சில பொருள் தான் லிஸ்ட் ஆகும். ஏன்னா நான் அதிகப்படியான ஆஃபர் வந்தால் மட்டும்தான் லிங்க் ஷேர் பண்ணுவேன், இல்லை அப்படின்னா லிங்க் ஷேர் பண்ண மாட்டேன். நீங்கள் அந்த இதில் லி கிளிக் பண்ணி அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் எந்த பொருள் வேணாலும் வாங்கிக்கலாம். அமேசான் ஃப்ளிப்கார்ட்டுக்கு டேரெக்டாக போயிடும்.
ஃப்ளிப்கார்ட்டுக்கு போகாத அமேசான் மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா ஃப்ளிப்கார்ட்டில் ஆஃபர்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்கேன். அதனால் வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டோட லிங்க் நான் அதிகம் போடலை. அமேசானோட லிங்க் வந்து பார்த்திங்கன்னா டுடே என்னென்ன ஆஃபரில் தினமும் வருது அப்படிங்கிறத நான் லிங்காக போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு நிறைய பேர் உதவணும்னு நினச்சாலும் அந்த லிங்கை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுக்கு நீங்கள் வேறு ஒரு பொருள் வாங்க போகிறேன் அந்த சேனல் இல்லைன்னா அந்த லிங்க்கை நீங்கள் பயன்படுத்தி எந்த பொருள் பொருள் வேணாலும் வாங்கிக்கலாம். அந்த அதாவது இப்போ ஒரு இப்போ இந்த பேக்கோட லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வேறு எது மொபைலோ வேறு ஏதோ பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்கனாலும் அதுவுமே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் எனக்கு. சரி, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், இந்த பாருங்கள், இதில் கூட ஒரு ஜிப்பு வச்சுருக்காங்க. நான் இப்போ தான் பார்த்தேன். இப்போ பாருங்கள், இதில் ஒரு ஜிப்பு, இவ்வளோ ஜிப்பு இருக்குது. ஆனால் இதில் என்ன வைக்கிறது ஒன்றுமே இல்லையே. இதே அதே போல் இதுலேயும் ஒரு ஜிப்பு, பரவாயில்ல. கேப்பு கண்ட பக்கம்லாம் ஜிப்பு வச்சுட்டான். ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒன்று ரெண்டு எத்தனை ஜிப்புன்னு பாருங்கள். ஒன்று ரெண்டு, இங்கே ஒரு நாலு, இதில் ஒன்று அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஜிப்பு வச்சுருக்கேன். அந்த இங்கே ஒன்று ஒம்பது ஜிப்பு. ஜிப்பு நூறுரூவாங்கிற மாதிரி வச்சுட்டான் நம்மளுக்கு. இந்த இதெல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் போயிருங்க. நான் இதை பயன்படுத்தியிருக்கேன் நிறையா பேக்கில், இதெல்லாம் சீக்கிரம் போயிடும். நம்ம இதில் வச்சுக்க மாட்டேன், நான் பெரும்பாலும் இதில் தான் வச்சுக்குவேன். சரி, அவ்வளோதான் வீடியோ. ஏன்னா இந்த நம்ம இந்த பேக்கெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் மைனூட்டாக பார்க்கும்போது தான் இங்கே ஒரு ஜிப்பு இருக்கிறது தெரிஞ்சுது.